அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் விவசாயிகளின் மீது மிகவும் ஈடுபாடு உள்ளவர். தளபதி vijay அவர்களுக்கு விவசாயிகளை மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் தளபதி vijay அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே பல்வேறு உதவிகளை விவசாயிகளுக்கு செய்திருக்கிறார். மற்றும் ஒரு அவார்டு ஃபங்க்ஷனில் கூட விவசாயிகளை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லாத போதிலும் தளபதி vijay அவர்கள் விவசாயிகளின் பிரச்சனைகளும் மற்றும் அவர்களின் கஷ்டங்களையும் பற்றி கூறி வருத்தம் தெரிவித்தார். நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman அவர்களும் பார்த்தீர்கள் என்றால் விவசாயிகளுக்கு என்னென்ன தேவை என்றும் அவர்களின் பிரச்சனைகளையும் கூறியிருக்கிறார் seeman அவர்கள். மற்றும் இயற்கைக்கு என்னென்ன தேவை மற்றும் எந்தெந்த பறவைகள், எந்தெந்த விலங்குகள், எந்தெந்த மரம், செடி, கொடிகள், என்னென்ன ம-, மண்ணின் உரங்கள் மற்றும் பல்வேறு மலை, வானம் குறித்து பல்வேறு விஷயங்கள் seeman அவர்கள் கூறியிருக்கிறார். எனவே பொதுவாகவே மக்களுக்கு இவர்களின் மீது பல்வேறு கருத்து விமர்சனங்கள் இருந்தாலும் அவர்கள் செய்யும் நல்ல காரியங்கள் மற்றும் அவர்களின் திட்டங்கள் மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் மிகவும் பிரயோஜனமாக இருக்கக்கூடிய விஷயம்தான். எனவே நன்றி. வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.